சித்தரையா, உங்கள் கையில் ஏதோ ஒரு கொடி வச்சுருக்கீங்க, அது என்ன கொடிங்கய்யா?
இதுங்கய்யா, இதுக்கு பேர் கட்டி போட்டால் அது வந்து வேறு விதை.
குட்டி போடுமா?
இது கட்டி போடக்கூடியது, அதான் கட்டுக்கொடின்னு சில பேர் சொல்லுவாங்க.
கட்டுக்கொடி.
ஜலம் திரட்டின்னு சொல்லுவாங்க.
ஜலம் பெருக்கி.
ஆமாம், ஜலம் பெருக்கி ஜலம் திரட்டி என்ன ஒன்று தான்.
ஆ
அதாவது ஒரு 100 ml தண்ணியில் இந்த இலையாக பிடிங்கி நல்லா இடித்து அப்படியே உள்ளே போட்டாலும் சரி, சாறை புழிஞ்சு விட்டாலும் சாறு கம்மியாக வரும்.
ஆ
புழிஞ்சு விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் அல்வா மாதிரி கட்டிக்கலாம்.
ஆ ஆ
அல்வா மாதிரி உடச்சி தான் எடுக்கணும்.
ஓ,
அதை நம்ம கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதில் 2 கிசுமிசு பழம் முந்திரி பருப்பை போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்படி ஆமாம், ஹீட்டு வரும்.
ஸ்வீட்டு மாதிரி.
அது மட்டும் இல்லை, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள் பூரா சரியாகும்.
ஓ,
மாதவிலக்கு பிரச்சனை பூரா சரியாகும்.
ஆ,
அப்புறம் ஆண்மை பிரச்சனை சரியாகும்.
அருமையா அருமையா.
கைப்பழக்கம் உள்ளவங்களுக்கு ஆண்மை பழக்கம் அதோடு சேர்ந்தது எல்லாமே.
இது அதோட
இது பூ பிஞ்சு இப்போ தான் வெளியே வருது. அப்புறம் இதை கருமுட்டை வளர்ச்சி அதிகமாக உற்பத்தி பண்ணும்.
கருமுட்டை வளர்ச்சி
நீந்தக்கூடிய தன்மை அதிகமாக உண்டாகும்.
ஆண்களுக்கு.
ஆமாம், ஆண்களுக்கு குழந்தை பாக்கியத்தை மெயினாக கொடுத்துரும்.
ஆ ஆ,
ஒரு மாதம் சாப்பிட்டாருன்னா நல்லா கம்பீரமாக நடப்பார்.
அருமை அருமை.
நடக்க மாட்டார், தொய்வாக நடக்கிறவர் நல்லா ஸ்பீடாக நடப்பார்.
ஆ,
ஏன்னா ரத்த ஓட்டத்தை அதிகமாக யூஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது, சத்துக்களை அதிகமாக கொடுக்கக்கூடியது. அது எப்படி தண்ணி வந்து கெட்டியாக மாறுதோ அது மாதிரி விந்து வந்து கெட்டியாயிரும்.
விந்து கட்டியாகும்.
ஆமாம், ஆண்களுக்கு விந்து கெட்டியாயிரும், பெண்களுக்கு சுருவானந்தம் கெட்டியாயிரும்.
அப்போ விந்து கட்டுக்கொடின்னு போட்டிருக்கலாம்.
ஆமாம், விந்து அதாவது விதையும் நல்லா இருக்கணும், நிலம் நல்லா இருக்கணும்.
ஆ, ஓ, அருமை அருமை.
விதையை உற்பத்தி பண்ணக்கூடியது, நிலத்தை சரி பண்ணக்கூடியது. நிலம் என்பது ஆண்களுடையது, இந்த பெண்களுடையது.
ஆ
விதை என்பது ஆண்களுடையது.
ஆ,
இருவரும் கரெக்டாக இருந்தால் குழந்தை அது பாட்டுக்கு வரும். அதே நிலத்தில் பயிர் விளையும் சொல்கிறது.
அருமையா.
அற்புதமான விலையை வச்சு அருமையான மூலிகை ஜலம் திரட்டி மறந்துடாங்களே கட்டுக்கொடி.
ஜலம் திரட்டி கட்டுக்கொடி.
இதை அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்தால் தீராத நோய்கள்லாம் தீரும்.
ஆ,
எப்படின்னா வைரஸ் பூரா காலியாயிரும்.
ஓஹோஹோ, அருமை ஐயா, அருமை ஐயா.
அற்புதமான வேலையை செய்யக்கூடிய நேயர்களே அனைவரும் இதை பயன்படுத்திக்கிங்க.
நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.